நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அன்பரசி வெளியில் வந்து அழுதுட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளே வந்துட்டு அனன்யா அன்பரசி ஃபோனை வச்சுட்டு போனதை பார்த்தது இதுதான் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து அனன்யா மொபைல்லேருந்து ஏதோ ஒன்றத்தை அன்பரசி மொபைலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு நீ தொலைஞ்சடி, என்கிட்ட நீ செத்த பட்டிக்காட்ட அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. வெளியில் அன்பரசி அம்மா எங்கம்மா போனேன் எங்கம்மா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ரோடாக போய் எந்த பக்கம் போனியா, அந்த முக்கு போனியா, எந்த துரும்புக்குள்ளே ஒளிஞ்சிருக்கியாமா, தூணில் ஒளிஞ்சிருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்க கஸ்தூரியை ஒரு இடத்துலையும் காணும். அதாவது அவங்க மேஜிக் பண்ணுறவங்கள அடிக்கடி தோன்றுவாங்க மறைவாங்க, அது மாதிரி இந்த சீன்லேருந்து டப்புன்னு மறைஞ்சு போயிட்டாங்க. அன்பு மட்டும் வெளியில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. அந்த சைடு சந்திரசேகரும் ஜானகி அம்மாவும் வந்துட்டு இருக்காங்க. வேமா போ சந்திரா, எனக்கு வந்துட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேமா வந்துட்டு இருக்காங்க. எங்கிட்ட சிவகாமியை காமிச்சிட்டு இருக்காங்க. அம்மா நம்ம வேணா அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்கலாமாம்மா, அதாவது அவங்க அமுச்சு விட்டாங்களா அந்த நம்பருக்கு அப்படின்னு சொல்ல, ஈ சும்மா இருடி, ஆல்ரெடி நம்ம பதட்டமாக இருப்போமா என்னம்மா ஏதுன்னு சொல்லிட்டு அவன் செக் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ நம்மளே வந்துட்டு வழியை போய் கால் பண்ணோன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், நம்ம பதட்டத்தை புரிஞ்சு மேலும் நம்மளை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருவான். இரு அவன் என்னதான் பண்ணுறான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, எப்படிமா இப்படி இருக்க, சோ எனக்கு எங்கள் பதட்டமாக இருக்க முடியலமா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க அனன்யா அந்த இடத்துக்கு வர்றா. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டுப்பிடிச்சிக்கிறேன். அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வர, கொஞ்ச நேரம் சும்மா இடி நானே டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இது வேற சே பாட்டி நான் உனக்கு அமுச்சு விட்ட வீடியோ பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சாக்காயிறாங்க. ஏய் நீ தான் அந்த வீடியோவை அமுச்சு விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி கேட்குறாங்க. ஆமாம்மா நான் தான் அமுச்சு விட்டேன், இப்போ என்ன அப்படின்னு கேட்க, உன்னெல்லாம் அடிக்காத வாசி உன்னெல்லாம் குள்ள போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி வந்துட்டு அனன்யாவை அடி அடின்னு அடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஏமா நீ என்ன லூசா, இந்த வீடியோக்கு என்ன, இதை வச்சு நான் அன்பரசி எப்படி காலி பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா அவ காலியாக போறாளா, ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சே உன்னை பெத்ததுக்கு என்னதான் பண்ண போறோமா, காலியாக போகிறது அவ கிடையாது, நானும் உன் பாட்டியும் தாண்டி, ஏன்டி இப்படி பண்ற, உன்னெல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சு, அன்பரசியை மாட்டி விட போறாளாம், நாங்க தாண்டி ஜெயிலில் போய் உட்காந்து களி தின்னணும், ஏன்டி இப்படி பண்ற அப்படின்னு சொல்ல, என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, நான் அமுச்சு விட்ட வீடியோல இப்போ என்ன இருக்கு, அந்த வீடியோ எடுத்ததே நான் தான் அப்படின்னு சொல்ல, அறிவு கெட்டவ எடுத்ததே நீ தானா, எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ வந்துட்டு குழி தோண்டி புதைக்காம விடவே மாட்டேன், எங்களுக்குன்னு வந்து பிறந்திருக்க பரிச்சை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்க பாட்டி சொல்றாங்க, சிவகாமி அமைதியா இரு அப்படின்னு சொல்லச்சு, நீ அமைதியா இருமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ அவசரப்பட்டு பண்ணதுனால தான் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை, பாத்தியா இந்த வீடியோவை எப்படி நமக்கே அமுச்சு விட்டுருக்கான்னு, ஆமாம்மா இது அன்பரசி செல்லுக்கு வேற அமுச்சு விட்டுருக்கேன், அதை வச்சு நான் எவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்கேன் தெரியுமா, அறிவு கெட்டவளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கழுத்து பிடிச்சி நெரிக்க போறாங்க. ஏமா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன லூஸ் ஆச்சே, இந்த விஷயத்தை போய் உன்கிட்ட சொல்ல வந்தேன் பாரு அப்படின்னு சொல்ல பாட்டி சொல்றாங்க, ஏய் சிவகாமி அமைதியாயிரும், ஐயோ அது வேற வீடியோ இது வேற வீடியோ, இது தெரியாம இவளே உண்மையை உளறிடுவா போல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்களே நின்று கத்திக்கிட்டு இருக்க, பாத்தியாமா என்ன பண்ணியிருக்கான்னு பாத்தியா, நீ சும்மா இருமா, எல்லாமே ஒன்னாலதாம்மா, ஐயோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு கேட்க, இதுல என்னமா இருக்கு, நான் அமுச்சு விட்ட வீடியோல அப்படி எதுவும் கிடையாதே அப்படின்னு சொல்ல, எதுவும் கிடையாதா, பண்ணது கொலைடி கொலை அப்படின்னு சொல்ல, கொலையா அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா ஷாக் ஆயிராங்க. அந்த பக்கம் வந்துட்டு அன்பரசி அவங்க அம்மா காணும்னு சொல்லிட்டு ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சந்திரசேகர் ஜானகி வராங்க. வந்ததும் என்ன இது அன்பு குடுக்குடுன்னு ஓடி போய் எங்கேயோ உட்காந்து அழுதுட்டு இருக்கா வா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அம்மா நீங்கள் வேணா உள்ளே போங்க அப்படின்னு சொல்ல, இரு சந்திரா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக, அன்பு இங்கே எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல கையை முன்னாடியே காமிச்சு காமிச்சு அழுகுறாங்க. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்க அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி அழுக, சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க. சே என் குட்டிமா இப்படி அழுகிறத பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எதுக்கு அழுகுறான்னு கூட தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்கார வச்சு ஏம்மா அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு அனன்யா அவங்க குரூப்பை காமிச்சிட்டு இருக்காங்க. கொலையா என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க சிவகாமி அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு மங்கா கத்த, நீ அமுச்சு விட்ட வீடியோ வேற, இவ வேற வீடியோவை சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, வேற வீடியோவா அப்புறம் கொலகலன்னு ஏதோ ஏதோ பேசுறாங்க, இப்போ அந்த வீடியோக்கு எதுக்கு அம்மா இவ்வளோ ரியாக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ இது வேற வீடியோவா, அது வேற வீடியோடி, நான் ஏதோ வந்துட்டு மைண்டில் வச்சுட்டு பேசிட்டேன், சரி விடு அப்படின்னு சொல்ல மங்கா சொல்கிறாங்க, அனன்யா செல்லம் நீ போய் உன்னோட வேலையை பாரு போய், அம்மா வந்துட்டு ஏதோ ஒரு டென்ஷனில் பேசிட்டா, அதில் வந்துட்டு கொலகலன்னு ஏதோ இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் வந்துட்டு இப்படி சொல்லிட்டேன், அது மட்டும் கிடையாது உன்னோட கல்யாணம் வேற நின்றுச்சு, அது கொலையால தானே நின்றுச்சு, அதான் உன் மேலே உள்ள பாசத்தில் உங்கள் அம்மா எனி டைம் அப்படியே புலம்பிட்டே இருக்காம்மா அப்படின்னு சொல்ல, அம்மா லூசு சை சரி பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப, ஏன்டி நீ ஏன் உன் வாயால் மாட்டி விட்டுருவ போல, ஐயோ நீ இது ரொம்ப டேஞ்சரஸ் போலயே, அது மட்டும் இல்லாமல் போலீஸ்லாம் வந்து விசாரிப்பாங்க, இதுக்கே நீ இவ்வளோ ஜர்க்காகிறியே, நீ அனன்யா கிட்ட விட்டா உண்மையை சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா எனக்கு பதட்டமாக இருக்குமா, நீ எப்படிம்மா இப்படி இருக்க, இங்கே பாரு அனன்யாக்கு மட்டும் நம்ம இந்த விஷயம் பண்ணோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அவளே நம்மளை கூட்டு போய் போலீஸில் ஒப்படைச்சிட்டு வந்துருவாமா, இவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா, இல்லாட்டினா நம்மளே குழி தோண்டி புதைச்சிருவா, ஐயோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா, என் வீட்டுக்காரர் இருக்காரு, அந்த சொத்து சொகை எதுவுமே அனுபவிக்க முடியாதுமா, ஏதாவது பண்ணுமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கத்த, இருடி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு ஜானகி ஏம்மா அன்பரசி அழுகிற, எதுக்கு ரோட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன், என் மடியில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசியை மடியில் படுக்க வைக்கிறாங்க. ஐயோ என் குட்டிமா எப்படி அழுதுகிட்டு இருக்கேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் அந்த பக்கம் துடிச்சுக்கிட்டு, நீ அழுகாத அன்பரசி, அதை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்ல ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் அன்பு நீ அழுத பார்க்குற சக்தி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க, அன்பு மடியிலே படுத்துக்கிட்டு அம்மா இப்பேற்பட்ட அன்பு உள்ளங்களை விட்டுட்டு போயிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. அது சொல்லக்கூடாதுன்னு வேற ப்ராமிஸ் பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது. சத்தியம் பண்ணி உன் கையை கட்டி போட்டதுக்கு பேசாமல் கஸ்தூரியை வந்துட்டு அந்த ரவுடிங்க வெட்டியே போட்டிருந்துருக்கணும், அப்போனா கதை வந்து நல்லா இருந்திருக்கும். அவங்க அம்மா இல்லைன்னா கூட கதை வந்துட்டு ஓரளவுக்கு ட்ராக்ல போகும் போல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.